இப்போ ஒரு வாக்காளருக்கு இப்போ கரண்ட் ரோல்ல இருக்காரு, ஆனா அவரால் 2002 போன முறை Puducherry யில் நடந்த இன்டென்சிவ் ரிவிஷனோட வாக்காளர் பட்டியலேருந்து அவரோட நேமை கண்டுபிடிக்க முடியல, அவரோட தாய் தந்தையரோட டீட்டெயில்ஸும் கண்டுபிடிக்க முடியல, ஈவன் அவரோட தாத்தா பாட்டியோட பேரும் கண்டுபிடிக்க முடியலன்னு வச்சுக்கோமே. அவங்க எந்த வித அச்சமும் கொள்ள தேவையில்லை. அவங்க அந்த எனுமரேஷன் ஃபார்ம் படிவத்தை அவங்களோட அப்பா அம்மா பேரை மட்டும் ஃபில் பண்ணி கையெழுத்து போட்டு பிஎல்ஓ கிட்ட சமர்ப்பிச்சுட்டா போதும். அவரோட நேமு டிராஃப்ட் ரோல்ல டிசம்பர் 9ஆம் தேதி நாங்கள் பப்ளிஷ் பண்ண போகிற டிராஃப்ட் ரோல்ல கண்டிப்பாக இடம்பெறும். இந்த மாதிரி கேஸ்ல, அதாவது அவரால் 2002ல உள்ள அவரோட எலக்டோரல் ரோல் கூட அவரால் லிங்க் பண்ண முடியாத பட்சத்துல அவருக்கு ஒரு நோட்டீஸ் வந்து எலக்டோரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர், வாக்காளர் பதிவு அதிகாரி அவருக்கு ஒரு நோட்டீஸ் கொடுப்பாரு. அந்த நோட்டீஸ் மூலியமா அவர் திரும்ப ரிப்ளை கொடுக்குறப்போ அவரு 13 டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த விண்ணப்ப படிவத்துக்கு பின்னாடி இருக்கிற 13 படிவத்துல உள்ள 13 டாக்குமெண்ட்ல ஏதேனும் ஒரு டாக்குமெண்ட் அவங்க கொடுத்து அதை இஆர்ஓ சாட்டிஸ்ஃபை பண்ற அளவுக்கு இருந்ததுன்னா அவரோட பெயர் ஃபைனல் ரோல்ல February 7 நம்ம பப்ளிஷ் பண்ண போற ஃபைனல் ரோல்லையும் அவரோட பெயர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ரெண்டாவது விஷயம், இப்போ எனுமரேஷன் ஃபார்மை ஒரு வாக்காளருக்கு கொண்டு போய் சேர்த்துட்டாங்க பிஎல்ஓ. சேர்த்த பிறகு அந்த எனுமரேஷன் ஃபார்மை திரும்ப கொண்டு வந்து வாக்காளர் பிஎல்ஓ கிட்ட சேர்க்க வேண்டியது அந்த வாக்காளரோட கடமை. பிஎல்ஓ வீட்டுக்கு வரப்போ கொடுக்கலாம், வீட்டுக்கு வரப்போ அவங்க வீட்டில் இல்லை வேலைக்கு போயிட்டாங்கன்ற பட்சத்தில் ஸ்பெஷல் கேம்ப் கண்டக்ட் பண்றாங்க, அந்த இடத்துல கொண்டு போய் கொடுக்கலாம். இல்லாட்டி வாக்காளர் பதிவு அதிகாரியோட அலுவலகத்தில் கொண்டு போய் கொடுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு இஆர்ஓ ஆஃபீஸ்லையும் ஒரு ஹெல்ப் டெஸ்க் இருக்கு, அங்கே கொண்டு போய் சேர்க்கலாம். ஆனால் இப்படி இந்த மாதிரி மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் இருந்தும் கொண்டு போய் சேர்க்க தவறிய வாக்காளர்களோட பெயர் டிசம்பர் 4 வரை டிசம்பர் 9 அன்னைக்கு பப்ளிஷ் பண்ண போற டிராஃப்ட் ரோல்ல அவங்க பேர் இடம்பெறாது. அதனால வாக்காளர்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மூலியமா நாங்கள் ஒரு வேண்டுகோள் விடுத்துக்கிறோம். உங்ககிட்ட எனுமரேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணாமல் இருந்ததுன்னா தயவு செய்து ஃபில் பண்ணி உங்களோட பிஎல்ஓ கிட்ட ஃபோன் மூலியமாகவோ இல்லை இஆர்ஓ ஆஃபீஸோட அங்கே இருக்கிற ஹெல்ப் டெஸ்க் மூலியமாகவோ தொடர்பு கொண்டுட்டு அவங்களை போய் கொண்டு போய் அந்த ஃபார்மை கொண்டு போய் சேர்த்துருங்க. சேர்த்துட்டிங்கன்னா உங்களோட நேம் அந்த வாக்காளர் வரைவு பட்டியலில் கண்டிப்பாக இடம்பெறும். மூன்றாவது விஷயம், ஒரு சில வாக்காளர்களுக்கு எனுமரேஷன் ஃபார்ம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியாத சூழ்நிலை இருந்திருக்கலாம். அதாவது இங்கேருந்து பர்மனெண்ட்டாக ஷிஃப்ட் ஆகி போயிருப்பாங்க, இல்லாட்டி வாக்காளர் இறந்து போயிருக்கலாம். இந்த மாதிரி பட்சத்தில் அவங்களோட பேரும் அந்த வாக்காளர் டிராஃப்ட் வரைவு பட்டியலில் இடம்பெறாது.